லதா, இந்த பதிவு உங்களுக்காக. பெண்ணான பெண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு ப பதிவு நான் போட்டிருந்தேன். அதில் வந்து கடைசி வரைக்கும் என்னால் முடிக்க முடியல. அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி புதுமண தம்பதிகள் இன்னும் கல்யாணம் வந்து நிச்சயதார்த்தம் கூட ஆகலை. அவங்க வந்து அந் என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருக்கிறா, அந்த பையன் வந்த உடனே இனிமேல் வர வேண்டாம், உங்கள் குடும்பத்துக்கு எனக்கு செட் ஆகாது, நாங்கள் வேறு மாப்பிள்ளை பார்த்து கொடுத்துக்குறோம், நீ வேறு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பையன் செஞ்சது தான். அவங்க உடனே போய் போலீஸ்லலாம் சொல்லி அந்த பொண்ணு வந்து கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நான் ஏன் அவ்வளோ தைரியமாக அவள் முடிவெடுத்தா அப்படின்னா, அவள் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எஸ்ஐ, அவர் அவரை எதிர்த்து பேசின அந்த நிகழ்வு வந்து எனக்கு அவங்க பொண்ணுக்காக அவள் வந்து உயிரை கொடுக்கறதுக்கு கூட துணிஞ்சிட்டாங்கிற அந்த துணிச்சல் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவகிட்ட. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவங்க போலீஸ் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அந்த பையனோட அத்தைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து பொண்ணுக்கிட்ட நாங்கள் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இவ்வளோ என்ன பேசிட போகிறாங்க நம்மளை மீறி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாலாம். அவங்க வீட்டில் தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு போலீஸோடு அவன் வருவான், நீ பேசாமல் வந்துரு, உங்கள் அப்பா உங்கள் அம்மாலாம் நீ பார்த்துட்டு இருக்க வேண்டாம், இல்லைன்னா போலீஸில் சொல்லி உன்னை அரெஸ்ட் பண்ண வச்சுருவோம், இவன் வந்து நிறையா காசு வாங்கிட்ட பவுன் வாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துக்காரின்னு சொல்லிட்டு இப்போ இல்லைன்னா நிறையா பொம்பளைங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு சொல்லி நிறைய டிவியெல்லாம் பார்க்குறல்ல, உனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும், நாங்கள் அப்படி கேஸ் கொடுத்துருவோம், பேசாமல் அவனோட வந்துரு, நாங்கள் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி நல்லா அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பாதி மிரட்டலும் பாதி கொஞ்சலுமா சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க போன உடனே அவங்க அம்மாட்ட இதெல்லாம் சொல்லிடுச்சு. உடனே இவ தயாராகிட்டா. எனக்கெல்லாம் ரொம்ப பயம், எதுக்கு இவங்ககிட்டலாம் போய் போராடிக்கிட்டு அப்படின்னு. ஆனால் மாட்டிக்கிட்டாங்கிறது வந்து புரிஞ்சுது. அவங்க வந்து மனுஷ தன்மையே இல்லாமல் அவங்க வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. ஆனாலும் என் ஃப்ரெண்டு கலெக்டரேட்டில் இருக்கிறவ கூட வந்து நான் தான் சொன்னனேப்பா அவங்க வந்து சரியில்லைன்னு சொல்லி, ஏப்பா அப்படி அப்படிங்கிற மாதிரி அவள் என்னங்க பண்ணுவா, கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கிறா, ஏதாவது பிரச்சனைனா கேஸு அப்படின்னு ஆச்சுன்னா அவளுக்கு பிரச்சனை வந்துடும், அதனால் வந்து அவளை இழுக்கலை. நாங்கள் நானே மேக்ஸிமம் தள்ளி தான் நின்றுக்கிட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் போனதே போலீஸ் என்னையெல்லாம் விசாரிச்சாங்க தெரியுமா, அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் போனீங்களாமே, என்ன சாப்பிட்டீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த எஸ்ஐ, அந்த ஆள் ஒரு ஆம்பளை, பேர் சொல்ல விரும்பலை நான், அவர் வந்து கூப்பிட்டுலாம் இவங்க சொன்னதே அவர் நம்பலை. நாங்கள் போயிருந்தோம் அஞ்சு பேர், இந்த மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு சாப்பாடு, அவங்க நடந்துக்கிட்ட முறையே சரியில்லை, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதையும் கட்டி கொடுத்துட்டு இவங்க வந்து இவங்க சொந்த அப்பா அம்மாவையே அந்த அம்மா பார்த்துக்கல அப்படின்னா எங்கெல்லாம் நாளைக்கு எப்படி எங்கள் பொண்ணு பார்த்துக்கிறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த இடம் பிடிக்கல வேண்டாம்னு சொல்லி சொன்னப்போ அந்த எஸ்ஐ வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பவுன் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறீங்களா, கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணு அந்த பையன்கிட்ட பழகி இருக்கிறா, எல்லாம் ரெண்டு பேரும் சுற்றி இருக்கிறாங்க, அதெல்லாம் பொய்யுங்க, உண்மையிலேயே பொய், இதெல்லாம் கணக்குக்கு சொல்கிறது, அவள் அப்படிப்பட்ட பொண்ணுலாம் இல்லை, சுற்றி இருக்கிறாங்க. அந்த பையன் வீட்டுக்கே வந்திருக்கிறான், ரெண்டு தடவை வந்திருக்கிறான், ஃப்ரெண்டோட அக்கா பையன் க பொண்ணு பார்க்கறது வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசி டீ கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க, அவ்வளோதான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவங்க அப்பா அந்த பொண்ணை அப்படி பார்த்துக்கிட்டாரு, அது க நல்ல இடமா இருக்கும்னு சொல்லி நம்பி ஒரு வந்து இப்போ ஜாதகம் வரைக்கும் போனதே வந்து அவங்களுக்கு இவ்வளோ பெரிய தலைவலியை கொண்டு வந்து விட்டுருச்சு. அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குது கொடுத்துருங்க அவ்வளோதான், நீங்கள்லாம் வர்றது அது பண்ண அதே இதில் அவங்க நின்றுட்டாங்க. ஆனால் அதுக்குரிய தண்டனை வந்து பெருசாக கொடுத்தா.
அப்புறம் வந்து அந்த போலீஸ் வந்து பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த எஸ்ஐ வந்து பொண்ணு கொடுக்கல அப்படின்னா ஏமாத்து கேஸ் போட்டு நான் உள்ளே தள்ளிடுவேன், நான் பே பத்திரிக்கை பேப்பர் மீடியா எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் வந்து தெளிவாக சொல்லுவேன், உங்கள் பொண்ணு வந்து ஏமாற்றி இருபது பவுன் நகை வாங்கியிருக்கிறா, இருபதாயிரரூபா பணம் வாங்கியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இவ ஏமாற்றி ஏமாற்றி நாலஞ்சு பசங்கிட்ட ஏமாற்றி இது மாதிரி வாங்கியிருக்கிறான்னு சொல்லி கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவேன். ஒழுங்காக வந்து முகூர்த்த நாள் ஒரு தேதி சொல்லி பொண்ணை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரீங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களோட அனுப்புவோம், நீங்கள் அந்த வீட்டுக்கு போகணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது, என்ன ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டா குடும்பமே போய் அந்த வீட்டில் உட்காந்து தின்னுட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசி மிரட்டியிருக்கிறாரு. அப்போ தான் அவ வந்து என்னை பிடிச்சி உள்ளே போடுங்க, நான் பொண்ணு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தைரியமாக, அவங்க வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டாரு. வேண்டாம் கம்முன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போகலாம், எப்படியோ தொலைஞ்சிட்டு போகுது, நம்மகிட்ட இருக்கிற சொத்து வீடு இருக்குது, நம்ம இதை விற்று கூட ஏதோ முதியோர் இல்லத்தில் கூட போய் உட்காந்து பொழைச்சிக்கலாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவெல்லாம் கேட்கல. அப்படியெல்லாம் அந்த பொண்ணு அப்படிலாம் கொடுக்க முடியாது, நமக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு யார் இருக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஆட்டி படைச்சிருவாங்க, அவங்க போய் நல்லா வாழ்றதா இருந்தால் கொடுக்கலாம், நல்லாலாம் வாழ வைக்கவே மாட்டாங்க, அவங்க இருக்கிற சொத்துக்கு இவளை அடிமையாக்கி இவ தின்னுட்டே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு அழகாக இருக்குது நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் திமிர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. போலீஸ் உன்னால் என்ன செய்ய முடியுமோ நீ செஞ்சுக்க, நீ சுட்டு கொள்ளுவியா, கொல்ல தூக்கி ஜெயிலில் போடுவியா போடு, என்ன வேணாலும் நீ பண்ணு, பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியில் ஊருக்கு மத்தியில் அந்த ஆள் ஆனால் எதிர்பார்க்கல அந்த எஸ்ஐ ஊருக்கு மத்தியிலிங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் விசாரிக்கணும், நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன வந்து விசாரிக்கிற, நீ இங்கேயே விசாரி, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து அப்போல்லாம் நாங்களும் போயிட்டோம் வண்டியில் எடுத்துக்கிட்டு ஒரு நூற்றம்பது பேர் கூட்டிட்டாங்க, ஒரு நூறு டிக்கெட்டுக்கு மேலே இருக்கும், எல்லாம் கூட்டிட்டாங்க. அப்போ வந்து வெளுத்து கட்டுறா, நீலாம் ஆம்பளையா, நீலாம் வந்து கூட அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பிறக்கலையா, இப்படி வந்து கேட்குற, போலீஸ் கேஸ் கொடுத்து உள்ளே தள்ளிவிடுவோன்னு சொல்கிற, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஒரே பொண்ணை வச்சிருக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு நீங்கள் பேச வந்திருக்கிறே ஐயா, நீலாம் மனுஷனா, அப்படியே கத்தி எடுத்து வயிற்றுல குத்தன்னு வச்சுக்க, தொப்பை வயிறு குடல் சரிஞ்சு இங்கேயே விழுந்துருவேன், போலீஸில் குத்திவிட்டாங்கன்னு சொல்லி அப்புறம் நாளைக்கும் என்ன இப்போ மீடியாவில் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி என் பொண்ணு மேலே வீண் பழி சுமத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வந்தான், அதனால் நான் குத்தனன்னு சொல்லி நான் சொல்லட்டுமா போலீஸில் அப்படின்னு சொல்லிட்டு குத்திக்கிறான் ஆடுறா. அப்படியே நைட்டி தான் போட்டிருந்தா, எனக்கு வேற ஒரு பொட்டவை கட்டி தொலைச்சிருந்தா கூட அவன் இதென்ன இப்படி வந்து பஜாரி மாதிரி ஆடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனால் பஜாரிலாம் இல்லை, சாரி, இந்த வார்த்தையை அவள் சொல்லியிருக்கவே கூடாது நானே. அப்படி அந்த அந்த போலீஸ் ஆனால் மிரண்டுட்டு போயிட்டு, இப்போ நான் செய்கிறேன் சார், இப்போ நான் செய்கிறேன், பத்தி எடுத்து வயிற்ற கிழிச்சு விட்றேன், எதுக்கு கிழிச்சேன்னு தானே கேட்பாங்க, என்னை கொண்டு போய் என்ன உடனே ஷூட்டிங் ஆர்டர் இது ப துப்பாக்கிலேயே சுட்டு போட போகிறீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, என் பொண்ணை இந்த மாதிரி மிரட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வந்தார் இந்த எஸ்ஐஏ, அதனால் நான் குத்தனேன் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்ன உடனே அப்புறம் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நல்ல வேலையாக அவன் யாரும் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணலை, இயற்கையாகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு அம்மா வந்தாங்க. அப்புறம் அந்த அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி தான் அப்புறம் அவங்கெல்லாம் அப்படியே இப்படி திரும்பி இருந்த தோசையை அப்படி திருப்பி போட்டாங்க. அவங்க உடனே வந்து அவங்கள மாப்பிள்ளை வீட்டை கூப்பிட்டு இருபது பவுன் நகை கொடுத்தியான்னு சொ அந்த பையன் காலோட ஒன்று கூட்டம், அவன் பெப்ப பெப்பேன்ட்டான். மெ மிரட்டின உடனே பவுன்லாம் கொடுக்கல, நான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் போனேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவன் உண்மையை சொல்லி அப்புறம் அவங்க அப்பாவையும் மாப்பிள்ளையோட அப்பாவையும் தாத்தாவையும் கூப்பிட்டு மிரட்டு மிரட்டுன்னு சும்மா மிரட்டி, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, பொண்ணுன்னா இஷ்டத்துக்கு கேஸ் போடுவீங்க, பத்து ஆம்பளைங்க கிட்ட போனால் இருபது பவுன் நகை வேணான்னு சொல்லிட்டு இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீலாம் இப்படி பேசுகிற, நீலாம் ஒரு பையனாடா, உன்னையெல்லாம் நம்பி எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், ஒழுங்காக அந்த பொண்ணு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொல்லி ஒழுங்காக எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ, இனிமேல் எங்கேயாவது அந்த ஊர் பக்கம் உன்னை பார்த்தனா அடுத்த நிமிஷம் கொண்டு வந்து லாடம் கட்டி போடுவேன்னு மிரட்டி, அதுக்கப்புறம் அந்த பையன் போய் சூசைட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி அப்புறம் வந்து காலில் உழுவாத குறையாக கெஞ்சி நடந்ததெல்லாம் தப்புன்னு அந்த அம்மா அழுவழுன்னு அழுது அப்புறம்தான் வந்து அவள் சொன்னான், அவங்க என் வீ ஃப்ரெண்டு கலெக்டரேட்டில் இருக்கிறவங்களும் அவங்க வீட்டுக்காரரும் சொன்னாங்கன்னா நாங்கள் பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த எஸ்ஐ முன்னாடி தான் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. அந்த எஸ்ஐ வந்து வீட்டுக்கே வந்திருந்தாங்க. வீட்டுக்கே வந்து அவங்கெல்லாம் கூப்பிட்டு அவங்க தனி குடித்தனம் தான் இருப்பாங்க, உங்களுடைய எந்த விதமான இதுவும் உள்ளே இருக்கக்கூடாது, அவங்க சம்பளம் உங்கள் தம்பி உங்கள் பையன் சம்பளம் வாங்குறாரு, அந்த பொண்ணு குடும்பம் நடத்துகிறா, அதோடு இருந்துக்குவாங்க, அவங்க வாடகை வீட்டிலேருந்து பொழைக்கிறாங்க அல்லது சொந்த வீட்டில் இருக்கிறாங்க, என்ன வேணாலும் உங்கள் சொத்தை நீங்கள் கட்டி பிடிச்சிட்டு அழுதுகாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்காங்க, கொடுக்கறதுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் கொடுங்க, கொடுக்கலன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து எனக்கு வந்து உண்மையிலேயே அந்த விரு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஏன்னா இவ்வளோ கலோபரமாகி அவரை கல்யாணம் வந்து எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. அவள் சந்தோஷமாக தான் இருக்கிறா, பிரவீனா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் அந்த பையன் வந்து அந்த பொண்ணு வேணும்னு முடிவெடுத்தது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த முடிவு நேர்மையாக இருந்திருக்கணும். போய் நான் இருபது பவுன் நகை கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லி போலீஸில் சொல்லி அவங்க வந்து வர்றவங்க போகிறவங்கலாம் வந்து காசு வாங்கிட்டு பொண்ணை காட்டி கொடுத்து காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி இதெல்லாம் தப்பு இல்லைங்க. நாளைக்கு அந்த பையன் எப்படி நல்லா வச்சுருப்பான் அப்படின்னு. ஆனால் இனிமேல் அந்த பையன் நல்லா வச்சிருக்கலன்னா அந்த பையனை கொன்னுடுவாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் சொந்த பந்தம் அவள் சொந்தங்கள்லாம் நிறையா, அவங்க வீட்டுக்கார சொந்தங்கள்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் நிறையா பேர் வந்து அந்த போலீஸ் பேசும்போதே வந்து நிறையா பேர் ஆக்ரோஷமாக எல்லாம் பேசுனாங்க. என்ன நினச்சிட்டு பேசுகிறேன், நாங்களே கல்யாணம் பண்ணி நாங்களே நல்லா வச்சுருந்துருப்போம், என்னமோ ஒரு பெரிய இடம் நல்ல இடமா வருதுன்னு சொன்னான்னு சொல்லிட்டு உண்மையிலேயே என் ஃப்ரெண்டோட அக்காங்க தூக்கு போட்டுட்டு செத்துருக்கலாம், அந்த அளவுக்கு அந்த பொம்பளை பேசிட்டாங்க. நீலாம் ஒரு பொம்பளையாம்மா, பெத்த அப்பா அம்மா வச்சு ஒரு வேளை சோறு போட முடியல, இது வரைக்கும் கல்யாணம் ஆகி உனக்கு கல்யாணம் ஆகி உன் பையனுக்கே கல்யாணம் பண்ண போகிற, இது வரைக்கும் ஒரு நேரம் உங்கள் அப்பா உங்கள் வீட்டில் சாப்பிட்டதில்லைன்னு சொல்கிறாரு, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, அப்படியெல்லாம் அந்த பொண்ணு இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எஸ்ஐ வந்து என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணனா எங்கே இவங்க இருந்தாலும் பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் பொண்ணு கூட தான் இருப்பாங்க, அது மாப்பிள்ளைக்கு சம்மதமானு கேட்டப்போ அந்த பையன் அந்த பையன் எதுக்கு வேணாலும் சம்மதங்கிற அளவுக்கு வந்துட்டான். அப்புறம் வந்து எல்லாம் பேசி முடித்து சொத்து பிரச்சனை எல்லாம் நாளைக்கு வந்து எந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்தாலும் போ பாதி சொத்து பொண்ணு பேருக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து எவ்வளோ சொத்துன்னு மொத்தம் கணக்கு போட்டால் அதெல்லாம் ஏராளமான சொத்து. அந்த எஸ்ஐலாம் சும்மாலாம் விடலை, பேங்க் பேலன்ஸ் அந்த புக்கு வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டாங்க. எல்லாம் கொண்டுட்டு வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி பையன் இன்றைக்கி செத்து போயிடும்னு சொன்னவன் நாளைக்கு இன்னொரு இன்னும் ஏகப்பட்ட மாற்று மாற்றிருக்கிற, போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துருக்குற, இருபது பவுன் நகை கொடுத்துருக்குறேன்னு சொல்லியிருக்கிற, ஏகப்பட்ட பொய் பேசியிருக்கிற, அதனால் உன்னை நம்பி பொண்ணு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்காளிங்களில் நாலு பேரை வர சொல்லி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இருக்கிற சொத்துல பாதி சொத்து பொண்ணு பேருக்கு வந்துடணும். டைவர்ஸ் பண்ணாவோ விட்டுட்டு போனாவோ வேறு கல்யாணம் பண்ணிட்டா என்ன அப்பாவோ பண்ணிக்கா, ஆனால் பாதி சொத்து பொண்ணு பேரில் வந்துடணும். இவங்களை சொத்தில் அடித்தா மட்டும்தான் இவங்களை அடிக்க முடியும் அப்படிங்குது அந்த எஸ்ஐ. அந்த அம்மா சொத்தில் வந்து கையை வச்சிங்கன்னா மட்டும்தான் இவங்க அடங்குவாங்க, வேறு எந்த வகையிலையும் இவங்கெல்லாம் அடக்க முடியாது. போய் போலீஸு காசு கொடுத்துட்டு நீ பண்ணியிருக்கிறல்ல, இந்த அளவுக்கு பண்ணோம், நீ நாளைக்கு எந்த அளவுக்கு பண்ணுவ, பொண்ணுக்கு ஏதாவது உயிராபத்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க சொல்கிறது கரெக்டு. அவங்க பொண்ணு அழகாக பெற்றிருக்கிறாங்க, அவங்க நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி கொட்டி கொடுப்பாங்க, அவங்க அங்கேயே போய் செட்டில் ஆகிடுவாங்க, அவங்க நிலமை அப்படி தான் இருக்குது, உன்னை நம்பியெல்லாம் பொண்ணை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்க பங்காளிங்க பாதி சொத்து வந்து பொண்ணு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு இப்போ சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. பொண்ணு வீடு சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இவ்வளோ கலவரம் ஆயிடுச்சுங்கிறது வந்து எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். அதுதான் நான் சொன்னேன், அவ்வளோ தைரியமாக அந்த போ தெருவில் நிற்க வச்சு ஒரு போலீஸ்காரன் எனக்கெல்லாம் கையில் கால்லாம் வெட வெடன்னு நடுங்குது. அவள் அப்படி பேசுகிறா, குத்திரும் சார், வயிற்றுல குத்தி குடலை உருவிடுவேன், அப்பயும் போலீஸ் வரும் தெரியுமா அப்படிங்கிறா. பயமாக இருக்குது. என் பொண்ணுக்காக நான் இது கூட போராடலைன்னா நான் என்ன சார் அம்மா, அப்பயும் வரும்ல போலீஸ் எதுக்கு குத்தனன்னு கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி என் பொண்ணு மேலே இவர் வந்து கேஸ் போடுறேன்னு சொன்னார், இருபது பவுன் நகை வாங்கிட்டான்னு சொன்னார், வரேங்க போகிறேங்களாம் பொண்ணை காட்டி கொடுக்குறேன்னு சொன்னார், அதனால் குத்தனேன்னு சொன்னால் அன்னைக்கு என்ன போடுவாங்கல்ல பேப்பர்லேயும் டிவிலையும் அப்படிங்கிறா. அதுக்கெல்லாம் பயந்துட்டார் அந்த ஆள். அப்புறம் அந்த ஆள் இப்போ எங்கே போயிட்டாருன்னு தெரில. இந்த அம்மா ஆனால் நல்லா கே முடிச்சு கொடுத்தாங்க, நல்லா இருக்கட்டும். லதா நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கல்யாணம் ஆகல, இன்னும் நிச்சயதார்த்தமே ஆகலை. அப்புறம் வந்து அதே மண்டபத்தில் வச்சு நிச்சயதார்த்தம் மாப்பிள்ளை வீட்டு சார்பில் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா. இப்போ அழைப்பு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து வைகாசியில் தான் கல்யாணம் வச்சுருக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு படி பரீட்சை எழுதி முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நிச்சயதார்த்த அழைப்பு நடந்துகிட்ருக்குது. ஆளினால் அந்த பையன் சொல்கிற மாதிரிலாம் கேட்டுட்ருக்குறான். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தானா பரவாயில்ல.